வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு அறிவியல் இந்த ஆண்டுக்கான 2024ஆம் ஆண்டுக்கான முதல் பருவம் மாத தேர்வுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே உறுப்பு மண்டலங்கள் ஆன்சர்ஸ் நம்ம சேனலில் வந்திருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது மாத தேர்வு 45 நிமிடங்கள் அந்த தேர்வுக்கான நேரம், மதிப்பெண்கள் 15 மதிப்பெண்கள். இங்கே பத்தியை படித்து அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. இந்த உறுப்பு மண்டலங்கள் அந்த பத்தி அந்த பாடத்தை ரிலேட்டடாக நமக்கு வந்து இந்த பத்தி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னா எல்லா உறுப்புகளும் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் சொல்கிறாங்க. நான் தான் சிறந்தவன், நான் தான் ஒரு மனிதன் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறவும் எல்லா காரியத்திலையும் நான் தான் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கட்டளை மையம். கட்டளை மையம் எது? மூளை. அதுதான் எல்லா உறுப்புகளும் இணைந்து செயல்பட்டால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கட்டளை மையம் சொல்லுது. இப்போ பாருங்கள், இந்த பேராகிராஃப் ரெண்டையும் ரொம்ப கவனமாக வாசிங்க. இப்போ அதிலிருந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம பதிலளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், காற்றை உள் இழுக்கவும் வெளியேற்றவும் நுரையீரலுக்கு உதவுவது. அதாவது நுரையீரல் அப்படிங்கிறது நமக்கு சுவாச மண்டலம். அதை உள் இழுக்க வெளியிழுக்க அந்த காற்றை உதவுது எது அப்படின்னா சுவாச தசை. விடை ஆ என்பது சரி. கொழுப்பை செரிக்க உதவுவது எது அப்படின்னு சொன்னால் கணைய நீர். இப்போ ஆக்சிஜனேற்ற இரத்தத்தை எடுத்து செல்வது எதுனா நுரையீரல் சிரை மற்றும் தமனிகள், இந்த ரெண்டும் தான். அடுத்து சிறுநீரகம் இரத்தத்தை சுத்திகரிக்கும் போது அதனை வடிகட்டி எதெல்லாம் வடிகட்டி வெளியேற்றுகிறதுனா கழிவுகளை வெளியேற்றுகிறது. எது கட்டளை மையத்தின் பாகம் அல்ல? இங்கே முன்மூளை, நடுமூளை, பின்மூளை மூணுமே கட்டளை மையத்தின் பாகங்கள். அதாவது மூளையின் பாகங்கள். தண்டுவடம் தான் கட்டளை மையத்தின் பாகங்கள் இல்லை, பாகம் இல்லை. அதனால் தண்டுவடம் என்பது சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க. Thank you.